الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: ورجل يجر أمعاءه كان لا يبالي أين أصاب البول منه، أو كما قال عليه الصلاة والسلام. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களுக்கு ஏற்ப மறுமையிலே ரப்புல் ஆலமீன் வழங்கக்கூடிய தண்டனையை, நரகத்தினுடைய வேதனையின் அமைப்புகளை பல்வேறு நபிமொழிகளின் வாயிலாக போதித்திருக்கிறார்கள். அந்த வரிசையில நரகத்திலே இருக்கக்கூடிய பிற பகுதியை சார்ந்தவர்கள் பார்த்து கவலைப்படுகிற அளவுக்கு ஒரு மனிதனுக்கு கூடுதலான வேதனை அளிக்கப்படும் என்பதை கூறிக்கொண்டே வருகிற வரிசையிலே இப்படியும் ஒரு மனிதனை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசியிருக்கிறார்கள். வரஜுலுன், ஒரு மனிதன், யஜுர்ரு அம்ஆஅஹு கான லா யுபாலி ஐன அஸாபல் பவுலு மின்ஹு. அவன் சிறுநீர் கழிப்பான். சிறுநீர் கழிப்பதற்கு பிறகு அந்த சிறுநீருடைய துளிகள் அவனுடைய உடலில் ஏதேனும் ஒரு பகுதியிலே பட்டிருக்கிறதா, தெரித்திருக்கிறதா என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அதை அலட்சியமாக விட்டுவிடுவான். இந்த மனிதனுக்கும் ரப்புல் ஆலமீன் நரகத்திலே கடுமையான வேதனையை தருவான் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ஒரு மனிதன் கடன் வாங்கிவிட்டு அந்த கடனை திருப்பிக் கொடுக்காமல் இருந்தால் என்ன தண்டனையை அல்லாஹ் கொடுப்பான் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களோ, ஒரு நெருப்பு பெட்டியிலே வைத்து பூட்டப்பட்டு ஹமீம் என்று சொல்லப்படக்கூடிய சுடு நீரால் சூழ்ந்திருக்கிற நரகத்திற்கும், அதே போன்று ஜஹீம் என்று சொல்லப்படக்கூடிய உச்சகட்ட நெருப்பு இருக்கக்கூடிய நரகத்திற்கு மத்தியில் இங்கும் அங்குமாக அவன் தள்ளாட வைக்கப்படுவான் என்று சொல்லப்பட்ட அதே தண்டனை எந்த ஒரு மனிதன் சிறுநீர் கழித்துவிட்டு அதில் இருந்து சரியான முறையில் சுத்தம் செய்யாமல் அலட்சியமாக இருக்கிறானோ அந்த மனிதனுக்கும் அதே தண்டனை கிடைக்கும் என்பதை அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நபிமொழியிலே போதித்திருக்கிறார்கள். பொதுவாகவே இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தளவுக்கு தூய்மையோடும் பரிசுத்தத்தோடும் எல்லா நிலைகளிலும் இருக்க வேண்டும் என்பது நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. நம்முடைய இருப்பிடங்களாக இருந்தாலும் சரி, நாம் அணிந்திருக்கக்கூடிய உடைகள், அதே போன்று நாம் இருக்கக்கூடிய இடங்கள், இது போன்ற எல்லா விதமான அமைப்புகளிலும் தூய்மையான முறையிலே பரிசுத்தமான முறையிலே இருக்க வேண்டும் என்பதை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக சிறுநீர் கழித்துவிட்டு சுத்தம் செய்வதிலே மிகுந்த கவனத்தை ஒவ்வொருவரும் கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் இந்த நபிமொழியினுடைய முத்தாய்ப்பான கருத்தாக இருக்கிறது. சாதாரணமாக இன்று பல நிலைகளிலே நாகரீகங்கள் என்ற பெயரிலே அணியக்கூடிய ஆடைகளின் வெளிப்பாடு சில நேரங்களில் சிறுநீர் தன்னுடைய உடலிலே படுவதை கூட தெரியாமல் அசுத்தமாக இருக்கிற நிலை பல மனிதர்களுக்கு வந்துவிடுகிறது. இஸ்லாத்தை பொறுத்தளவுக்கு நம்முடைய உடல்களை ஆடைகளை கொண்டு மறைக்க வேண்டும் என்றெல்லாம் அதற்கு அளவுகள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஆடைதான் அணிய வேண்டும் என்ற எந்த குறிப்பும் இல்லை. ஒவ்வொருவரும் அவரவருடைய நாட்டு வழக்கத்திற்கு ஏற்ப உடல் உறுப்புகள் வெளியே தெரியாத அளவுக்கு முழுமையாக ஆடைகளை வைத்து உடலை மறைத்துக் கொள்ள வேண்டும். ஆண்களை பொறுத்தளவுக்கு தொப்புளிலே இருந்து முட்டுக்கால் உட்பட உள்ள பகுதிகளை முழுமையாக மறைப்பது கட்டாயம், வாஜிப் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மீதி உள்ள பகுதிகளையும் நாம் மறைத்துக் கொள்வது நல்ல ஒரு உயர்தரமான வழிமுறையாக, நாகரீகமான முறையாக இருக்கிறது. இது போன்ற அமைப்புகளிலே நாம் ஆடைகளை வைத்து உடலை மறைக்கிற போது சில நேரங்களில் நாம் சிறுநீர் கழிக்க வேண்டிய சூழ்நிலை, இந்த நேரங்களிலே நம்முடைய உடல்களில் சிறுநீர் எங்கேனும் தங்கிவிடாத அளவுக்கு உண்டான ஆடைகளை நாம் அணிந்து கொள்வதை கவனத்திலே கொள்ள வேண்டும். மார்க்கத்தினுடைய அமைப்பிலே கால் சட்டைகள் என்று சொல்லப்படக்கூடிய பேண்ட் அணிவது தடுக்கப்பட்டிருக்கிறது என்றோ, அல்லது பைஜாமாக்கள் அணியக்கூடாது என்றோ, கைலியிலும் ஜுப்பாவிலும் தான் இருக்க வேண்டும் என்றோ எங்கேயும் தெளிவான கருத்து குறிப்புகள் இல்லை. நம்முடைய வசதிக்கு ஏற்ப, சூழ்நிலைக்கு ஏற்ப ஆடைகளை அணிந்து கொள்வதற்கு மார்க்கம் அனுமதிக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் அந்த ஆடைகளின் மூலமாக இறுக்கமாக நாம் கீழாடைகளை அணிந்திருக்கிற போது வெளியூர்களுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை வருகிறது, பயணங்களிலே செல்ல வேண்டிய சூழ்நிலை வருகிறது. அது போன்ற நேரங்களிலே இயற்கை உபாதைகளை வெளிப்படுத்துகிற நிர்பந்தம் வருகிற போது இந்த சிறுநீர் கழிக்கிற விஷயத்திலே மிகுந்த கவனத்தோடு நம்முடைய உடலில் எங்கேனும் அது பட்டிருக்கிறதா என்பதை கவனித்து உடனடியாக சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த நபிமொழி நமக்கு தெரியப்படுத்துகிறது. வேறு சில நபிமொழி கிரந்தங்களிலே இப்படியும் ஒரு நிகழ்ச்சி பதிவாகி இருக்கிறது. ஒரு நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடம் வழியாக வாகனத்திலே பயணப்பட்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அங்கே இரண்டு கபர் இருந்தது, இரண்டு மண்ணறை இருந்தது. அந்த மண்ணறைக்கு பக்கத்திலே நபி அவர்களுடைய வாகனம் சென்ற போது அது மிரண்டது. சீராக சென்று கொண்டிருந்த அவர்களுடைய வாகனம் மிரட்சிக்கு உள்ளானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனடியாக அந்த வாகனத்திலிருந்து இறங்கிவிட்டு பக்கத்தில் இருந்த சஹாபாக்களிடத்திலே சொல்கிறார்கள், இந்த இரண்டு மண்ணறையிலும் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மனிதருக்கு வேதனை கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வமா யுஅஸ்ஸபானி ஃபீ கபீர், அவர்கள் இருவரும் ஒரு மிகப்பெரிய தவறை செய்துவிட்டோம் அல்லது தவிர்க்க முடியாத ஒரு காரணத்தை செய்துவிட்டோம், அவர்களுக்கு அந்த வேதனை தரப்படவில்லை. அவர்கள் நினைத்திருந்தால் உலகத்தில் இருக்கிற போதே அந்த பாவத்தை சாதாரணமாக கைவிட்டிருக்க முடியும். ஆனால் அவர்கள் செய்துவிட்டார்கள், எனவே தண்டனை தரப்படுகிறது என்பதை கூறிவிட்டு அந்த இரண்டு மனிதரும் செய்த பாவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விவரிக்கிறார்கள். இந்த இருவரில் ஒருவர் சிறுநீர் கழித்துவிட்டு சுத்தம் செய்வதிலே அலட்சியமாக இருந்தவர், இன்னொருவர் கோள் சொல்லி திரிந்தவர் என்று அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கினார். இந்த இரண்டு பாவங்களின் காரணமாகத்தான் இவர்களுக்கு தண்டனை தரப்படுகிறது என்று கூறிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்தில் இருந்த ஒரு பேரீச்ச மரத்தினுடைய தோட்டத்திற்கு சென்று பசுமையான மட்டையை வெட்டி கொண்டு வந்து அந்த இரண்டு கபர்களின் மீதும் நட்டி வைத்தார்கள். நபி அவர்கள் தொடர்ந்து சொல்கிறார்கள், இந்த இரண்டு மட்டைகளும் பசுமையாக இருக்கிற வரை தஸ்பீஹ் செய்து கொண்டே இருக்கிறது, அல்லாஹுவை துதித்துக் கொண்டே இருக்கிறது. அதன் காரணமாக மண்ணறை வாசிகளுக்கு வேதனை குறைக்கப்படுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன நபிமொழி நம்ப தகுந்த நபிமொழி கிரந்தங்களிலே பதிவாக இருக்கிறது. இங்கேயும் நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு அம்சம் என்னவென்று சொன்னால், சிறுநீர் கழித்துவிட்டு அதை சுத்தம் செய்வதிலே அலட்சிய போக்கோடு இருந்தால் ரப்புல் ஆலமீன் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வதில்லை, கபரிலே மிகப்பெரிய ஒரு வேதனையை தருகிறான் என்பதைத்தான் இந்த நிகழ்ச்சிகள், இந்த நபிமொழிகள் நமக்கு எடுத்து காட்டுகிறது. சாதாரணமாக இஸ்லாமிய குடும்பங்களுக்கு மத்தியிலே இப்படி ஒரு தவறான செய்தியும் பரவி இருக்கிறது. குழந்தைகளாக இருக்கிற சூழ்நிலையில் அது அமுதருந்தக்கூடிய குழந்தைகள், சின்ன குழந்தைகள், பிறந்திருக்கிற குழந்தைகள், ஒரு வயது, இரண்டு வயது, ஆறு மாத குழந்தைகள், இது மாதிரியான குழந்தைகளாக இருந்தால் அப்போது அந்த குழந்தைகளுடைய சிறுநீரை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை என்ற ஒரு தவறான செய்தியும், அதே போன்று இந்த இரண்டு குழந்தைகளிலே ஆண் குழந்தைகளுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் மத்தியிலே வேறுபாடு இருக்கிறது. ஆண் குழந்தைகளுடைய சிறுநீரை பொறுத்தளவுக்கு அந்த அளவுக்கு அசுத்தம் இல்லை, பெண் குழந்தைகளுடைய சிறுநீர் தான் அசுத்தம் என்றெல்லாம் சில தவறான செய்திகள் முஸ்லிம் குடும்பங்களுக்கு மத்தியிலே பரவி இருக்கிறது. மார்க்கத்தினுடைய தெளிவான தீர்ப்பு என்னவென்று சொன்னால், ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள் இரண்டு குழந்தைகளுடைய சிறுநீரும் நஜீஸ் அசுத்தமானது என்பதிலே எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஆனால் ஒரு காலத்திலே இப்படியும் சொல்லப்பட்டுக் கொண்டிருந்ததற்கு ஒரு காரணம் அநேகமாக இப்படி வேண்டுமானால் இருக்கலாம். ஆண் குழந்தையினுடைய சிறுநீரை பொறுத்தளவுக்கு அது பட்டென்று நம்முடைய உடலிலே படாமல் உறுப்புகளின் அமைப்பின் ரீதியாக அது வெளியிலே போய் விழுந்து விடுவதற்கும், பெண் குழந்தைகளை நாம் எடுத்து வைக்கிற போது அதனுடைய சிறுநீர்கள் நம்முடைய உடலிலே பரவி விடுகிற காரணத்தினால் அதிலே கூடுதலாக நஜீஸ் இருக்கிறது என்று வேண்டுமானால் சொல்லப்பட்டிருக்கலாமே தவிர, நஜீஸ் என்பதை பொறுத்தளவுக்கு, அசுத்தம் என்பதை பொறுத்தளவுக்கு இரண்டு குழந்தைகளுடைய சிறுநீரும் அசுத்தம்தான். அது நம்முடைய ஆடைகளிலே பட்டுவிட்டால் அதை தண்ணீர் விட்டு அந்த பகுதியை மாத்திரம் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் மார்க்கத்தினுடைய தெளிவான தீர்ப்பாகும். சாதாரணமாக சொல்வதற்கும் கேட்பதற்கும் கூட வெட்கப்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் அவைகளிலும் பெரும் தண்டனை சொல்லப்பட்டிருக்கிற காரணத்தினால், கபருடைய வேதனை, நரகத்தினுடைய தண்டனை சொல்லப்பட்டிருக்கிற காரணத்தினால் அவைகளை பற்றியும் நாம் மறுபரிசீலனை செய்து கொள்வது, தெரிந்து கொள்வது, நம்முடைய குடும்பத்தினருக்கு தெரியப்படுத்துவது கட்டாய கடமையாக இருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய தூதரின் வழியாக எந்த போதனைகளை எல்லாம் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறானோ அதை முழுமையாக வழங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருவானாக.